இது நாள் வரைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில பண கஷ்டத்தால நிறையவே வாழ்க்கையை இழந்துட்டாங்கன்னு நாங்க சொல்லணும். பண கஷ்டம் வந்துருச்சு, வந்த நிமிஷத்துல இருந்து இந்த கும்பராசிக்காரர்களால தூங்கவே முடியலங்க. இவர்களுடைய வாழ்க்கையில பல மாதங்கள் நாட்களாக இருந்த ஒரு விஷயம்தான் மாதங்கள் ஆணுச்சு, மாதங்கள் இப்போ வருஷமாக ஆயிடுச்சு. இன்றைய நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்கள், கடன் பிரச்சனை என்பது தீர்ந்தபடியாக இல்லை. முக்கியமா இப்ப வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில கடன் பிரச்சனையை தீர்க்கணும், கடன் பிரச்சனை இல்லாம ஒரு வாழ்க்கையை எப்படியாச்சும் வாழ்ந்துடணும்னு ஆசைப்படுறாங்க, கனவு காண்றாங்க. ஆனா இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரியோ இல்ல கனவு கண்ட மாதிரியோ இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனை என்பது தீர்ந்தபடியாகவும் இல்லை, தீருமா அப்படின்ற ஒரு அந்த ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது கூட நடக்கவே இல்லைங்க. இப்ப வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை, செல்வ கஷ்டத்தினால ஒரு ஒரு நாளும் கண்ணீரோடு தான் இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பராசியினுடைய வாழ்க்கையில நம்பிக்கைக்குரிய சில நபர்கள்னு இருந்தாங்கங்க. யாரை வேணா நாம நம்புறனோ இல்லையோ, இவங்களை நான் முழுசா நம்புறேன். ஏன்னா இவங்க என்ன என்னைக்குமே ஏமாத்த மாட்டாங்க, எனக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, இவங்க என் மேல உயிருக்கு உயிரான அன்பு வச்சிருக்காங்க, பாசம் வச்சிருக்காங்க, காதலையும் வச்சிருக்காங்க, இவங்க எப்படிப்பா என்னை ஏமாத்துவாங்க அப்படின்ற மாதிரி இந்த கும்பராசிக்காரர்கள் பயங்கரமா அவங்க மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா கடைசி நிமிடத்துல வந்து காலவாரி விடுவாங்க சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, அது போலதாங்க கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்கிற நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒருத்தங்க காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இழுத்துருவாங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்களை தோக்கடிக்கணும்னு அதை செய்யவே மாட்டாங்க. அந்த இடத்துல தான் ஜெயிக்கணுன்றதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் இவர்களை தோக்கடிக்க தான் செய்யுது. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு விஷயம் இருக்குதுங்க. இவருடைய குடும்பத்தார்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக, அதாவது கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயம் இதை ஆசைப்பட்டாங்க, செய்யணும்னு முயற்சி பண்றாங்க, கடினமா உழைக்காங்க. ஆனா இவங்களுடைய குடும்பத்தார்கள் இன்னும் திரும்ப சொல்லுவாங்க, நமக்கெல்லாம் அது தேவையாப்பா, நீ பேசாண்டு ஒரு வேலைக்கு போ, நிம்மதியா இருக்கலாம், குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, தினமும் நம்ம வேலைக்கு போகலைன்னா சாப்பாடு என்ன செய்யறது, வீட்டுல இருந்து என்னப்பா இப்படி பண்ண போற அப்படின்னு இந்த கும்பராசினுடைய குடும்பத்தார்கள் இவர்களை ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி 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 மன உளைச்சலுக்குள்ளே ஏற்படுத்திடுவாங்க. ஆனா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு எண்ணம், என்னைக்காவது வாழ்க்கையில நம்ம பெருசா ஜெயிச்சிட மாட்டோமா, கொஞ்சம் காசு பணம் சேர்த்து நம்ம வாழ்க்கையில யாரெல்லாம் நம்மளை இழிவுபடுத்தினாங்களோ, யாரெல்லாம் நம்மளை ரொம்பவே காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினாங்களோ அவர்கள் முன்னாடி நம்ம ஒரு அளவுக்கு உயர்ந்துட்டா போதுமே, அதற்கு மேல வேற என்ன வேணும்னா இவங்க ஆசைப்படுறாங்க. ஆனா இவங்களுடைய ஆசை இன்னை நாள் வரைக்குமே நிராசையாக தான் இருக்குதுங்க. ஆனா இனி வரக்கூடிய இந்த குறுகிய காலங்களிலே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி, அதுவும் இந்த கும்பராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை மாறப்போகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கணவன் மனைவி கூட இல்ல உங்களுடைய பிள்ளைகள் கூட சேர்ந்து நிம்மதியா ஒரு நாள் தூங்கணும்னு நீங்க பல நாட்கள் கனவு கண்டீங்க. ஆனா உங்களுடைய கனவு என்பது நிறைவேறாமலே போயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்ற ஒரு வருத்தம், ஒரு கவலைகள் இருந்துச்சுல்ல, இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து நிம்மதியாக தூங்குவீங்க. உங்களுடைய கணவனை விட்டு இல்லை உங்களுடைய மனைவி விட்டு பிரிஞ்ச காலங்கள் எல்லாம் இனி தீர்வுகளை உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமா சொல்ல போனா இந்த கும்பராசிக்காரர்கள் சம்பாதிக்கணுன்றதுக்காக குடும்பத்தை விட்டு எங்கேயோ விட்டுட்டு தொலைவில் வெளிநாடுகள் இல்லை வெளியூர்கள் எல்லாம் போயிட்டு சம்பாதிக்க வேண்டிய நிலைமையில இருந்தாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய குடும்பத்துடன் சேர்ந்து வாழ முடியும். முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்கள் இந்த நாள் வரைக்குமே பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கக்கூடியதாக வாய்ப்பாகவும் அப்படிப்பட்ட காலங்களாகவும் அமையும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை பத்தியுமே இனி கவலைப்படவோ இல்ல பயப்பட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாதுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கான காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். அது மட்டும் இல்லைங்க, கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை இதுதான் நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் இனி ரொம்ப எளிமையா உங்களுடைய வாழ்க்கையில காணாம போக போகுது. இனி நீங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சாலும் சரிங்க, அதை உங்களால உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப எளிமையா செஞ்சு காமிக்க முடியும். எல்லோருமே ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதத்துல உங்களுடைய வாழ்க்கையில நல்லதும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க யார்கிட்டயுமே தோக்க மாட்டீங்க. யார் நினைச்சாலும் உங்களை தோக்கடிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. சரி, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றம் நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்ப ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில சனி வந்து உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்காது. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவானாலே ஃபுல்லா கஷ்டம்தான் சாமி அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது முற்றிலும் தப்பான ஒரு விஷயங்க. முக்கியமா சனி பகவான் இருந்தாலே அது வாழ்க்கையில துன்பம் தான் நினைப்பீங்க. இப்ப கொஞ்ச நாட்களாக தான் உங்களுடைய வாழ்க்கையில சனியினுடைய தொந்தரவு இல்லாம இருக்குன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா என்னன்னா உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவானுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தாங்க இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த இடத்துல நீங்க நின்றுகிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முதலாவது பிரச்சனையாகவும் முதலாவது கஷ்டமாகவும் இருக்கக்கூடிய விஷயம் தான் என்ன தெரியுமாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை தான். இப்படிப்பட்ட செல்வ பிரச்சனை என்பது கும்பராசினுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழும்னு நினைக்கிறாங்களோ, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக பல நாட்கள் விரதம் இருந்தோ இல்ல சாமிகிட்ட போய் வேண்டிட்டோ கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சோ இப்படிலாம் செஞ்சிருப்பீங்க. அது அனைத்திற்குமான தீர்வாக மாறி உங்களுடைய வாழ்க்கையில இந்த கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நடக்கக்கூடிய காலங்களாக இனி அமையும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க செல்வத்தினுடைய கடன் பிரச்சனையால பல நாட்கள் குடும்பத்தை விட்டே தள்ளி இருந்திருப்பீங்க. எப்படியாவது குடும்பத்தோடு சேர்ந்திருக்கணும்னு. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். இது நாள் வரைக்குமே நீங்க காதலிச்ச பெண்ணிடமோ இல்ல காதலிக்கக்கூடிய பையனிடமோ உங்களுடைய காதலை சொல்லாம பல நாட்கள் தூரமா இருந்தே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க.
அது மட்டும் இல்லை, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில காதலை சொல்லி எங்க பிரிஞ்சுட்டு போயிருவாங்களோ, காதலிக்கக்கூடிய நபர்கள் முக்கியமா சொல்ல போனா சில நாட்களுக்கு முன்பாக இல்ல சில வருஷங்களுக்கு முன்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில காதல் என்பது உதயமாயிடுச்சு. காதலை சொல்லி காதலிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா காதலிச்ச குறைஞ்ச நாட்கள்லேயே இவர்களுக்குள்ள தேவையில்லாத அடிக்கடி சண்டை சச்சரவுகள், அந்த தேவையில்லாத பிரச்சனை என்பது தினமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. முக்கியமா சொல்ல போனா இந்த வாழ்க்கை நம்ம சேர்ந்து வாழ்வதோட பிரிஞ்சிடலாமோ அப்படின்ற ஒரு மனசுல உங்களுடைய எண்ணங்கள் கூட வந்திருக்கும். இப்படிப்பட்ட ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி நீங்க விரும்பக்கூடிய நபர்கள்ட்ட உங்களுடைய காதலை சொல்வது மூலியமா உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த நிமிஷம் வரைக்குமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்பாக அமையும். அதை அடுத்து உங்க வாழ்க்கையில பிரச்சனையாகவும் கஷ்டங்களாகவும் பார்த்த அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க விரைவாகவே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய முன்னேற்றத்துக்காக ஏற்ற காலங்களாக அமைத்துக் கொள்ள முடியும். சொந்தமா வீடு கட்டுவதற்கான சூழ்நிலைகள் இருக்க போகுதுங்க. ஏன்னா செல்வ பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில மொத்தமா நீங்குவதால நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த இடத்துல செல்வத்தினுடைய மகிமையின் மூலியமா சொந்தமா வீடு கட்டி உங்களுடைய குடும்பத்தார்கள் யாரெல்லாம் உங்களை இழிவாக பேசினாங்களோ, உங்களுடைய குடும்பத்தார்கள் யாரெல்லாம் உங்களை வெறுப்பாகவும் கஷ்டப்படுத்தினாங்களோ அவர்கள் முன்பு நீங்க ஒருத்தருக்கும் சளைச்சதில்லை அப்படின்ற போல முன்னேற ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் துன்பங்கள் மட்டுமே தான் நிலைச்சு நின்றுச்சு. முக்கியமா ஒரு சில தினங்கள்ல என்னடா வாழ்க்கை, இப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் வாழணுமா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு இவர்கள் நினைக்காத நாட்களே கிடையாது. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். முக்கியமா நீங்க எந்த ஒரு விஷயத்துல தோத்துட்டீங்கன்னு நினைச்சீங்களோ, எந்த ஒரு விஷயத்துல நீங்க தோல்விகளை மட்டுமே சந்திச்சீங்கன்னு சொல்லி கவலைப்பட்டீங்களோ, அப்படி இருக்கக்கூடிய அனைத்திற்குமான தீர்வுகளை நீங்க சந்திக்க முடியும். சொந்தமா வீடு கட்டினதுக்கு அப்புறமா பல நபர்கள் உங்ககிட்ட வந்து நண்பர் மாதிரியும் ஒரு நெருக்கமான உறவுகள் மாதிரியும் காமிச்சுப்பாங்க. ஆனா நீங்க அவங்களை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம் தாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இப்போ வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்க முடியும். முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு இதற்கு முன்பு வரைக்குமே பலன் அளிச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து உங்களுக்கான பலனை கொடுக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசினுடைய மனசுல சில காலங்களாகவே ஒரு சில விஷயங்கள் ஒரு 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 துன்பத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டு வாழ்க்கையை வாழ்வாங்க தெரியுமா? இந்த விஷயத்த நம்ம பண்ணிருக்க கூடாதோ, இதை போய் நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்ற மாதிரி அது போன்ற சில விஷயங்களை இவருடைய மனசுல வச்சுக்கிட்டே இருந்தாங்க ரொம்ப நாட்களாகவே. இது இன்னைக்கு சரியாயிடும், இன்னும் சில தினங்களை சரியாயிடும்னு நம்பி நம்பியே வாழ்க்கையில பல வருஷங்களை பல மாசங்களை கழிச்சுட்டாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு மாற்றம் இப்ப வரைக்கும் ஏற்படலைங்க. இப்படிப்பட்ட நரக வாழ்க்கையில இருந்த இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்த மனசுக்குள்ள போட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கான விடை பெறக்கூடிய காலங்களாக இப்போ வரக்கூடிய காலங்கள் அமைய போகுது.
யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. இப்படிப்பட்ட விஷயத்துக்கு நான் தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரி உங்களை வளர்த்து விட ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி பெருசா லாபத்தையோ இல்லை நல்லதுக்கு ஏற்ற விஷயங்களையோ பார்த்துருக்கவே முடியாது. இப்படிப்பட்ட வாழ்க்கையில நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டீங்கல்ல, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில லாபத்தினுடைய முன்னேற்றங்களை நீங்க பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில காலங்காலமா பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது தீரும், முழுவதுமாக தீரும். நீங்க திருமணத்துக்காக பல நாட்களாக போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு நல்ல செய்தி கிடைக்காதா அப்படின்னு நீங்க ஏங்காத நாட்கள் கிடையாது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இனி கூடிய விரைவில் இன்னும் குறைஞ்ச நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்தி தெரிய வரப்போகுது. இதற்கு முன்பு நீங்க வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு இருந்த கஷ்டங்களும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக தீரும். நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்க போறது கிடையாது. ஏன்னா கும்பராசினுடைய வாழ்க்கையில சொர்க்க பூமிகள் என்பது இனிதான் ஆரம்பிக்க போகுது. நம்புவது கடினமாக இருக்கலாம், ஏற்றுக்கவும் மனசுக்கு ஒத்துக்காமலும் இருக்கலாம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இனி எதை பத்தியுமே நீங்க கவலைப்படாதீங்க. கும்பராசினுடைய சொர்க்க காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களாக நம்பிக்கையோடு காத்திருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். இனி எதை பத்தியும் நீங்க